பெரியாரை பெரியாரை பொய்யாக பொய் தகவல் அடிப்படையில் பெரியார் மீது அவதூறை பரப்பிய சீமான இடத்துல ஆதாரம் கேட்டோம் இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல அவரு பத்து நாட்களுக்கு மேலே கேட்டோம் நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னோம் அவர் விவாதத்துக்கு வரேன் நேரம் அதுக்கப்புறம் வரவும் இல்லை நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவருடைய நேரடியாக ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கிறோம் அதான் முட்ருக்கேன்னு சொல்லி நாங்கள்லாம் நிற்கிறோம் வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டோம் இப்போவும் வெளியே வரல அவர் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு தோழருடைய கடைக்கு ஒரு பத்து இருபது பேர் அனுப்பியிருக்கிறார் நாங்க சீமான் என்ன சொல்றோம்னா தனிப்பட்ட ஒரு தோழருடைய கடைக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்கல்ல அந்த வகையில் நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் ஏன்னா இப்பயாவது புஸ்தக கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறீங்க இப்பயாவது அந்த தம்பிங்க வந்து புஸ்தகம் படிக்கட்டும் சரிங்களா அங்கே என்ன புத்தகம் வேணுமோ சொல்லுங்க நானே ஃப்ரீயாக தரேன் குறைஞ்சபட்சம் நாங்கள் தேதி குறிச்சி இடங்குறிச்சி வந்திருக்கிறோம் அந்த மாதிரி தைரியம் இருந்தால் நாள் தேதி இடங்குறிச்சி வாங்க எங்க வேணா வாங்க நாங்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம் இது மாதிரி கோழைத்தனமாக பேடித்தனமாக சொல்லுவாங்க இல்லையா பயந்து போய் பின்வாசல் வழியா வர்றது

சீமான் அங்கல கோவத்தை சொல்லணும் பெரியார் அவதூறு பண்ணுறாங்க வந்தால் என்ன அர்த்தம் குருமூர்த்தியை நோக்கி இன்னும் கேள்வி கேட்டுக்கணும்ல குருமூர்த்தியை பார்த்தெல்லாம் கேட்க மாட்டாருங்க அவருக்கு அவர் குருமூர்த்தி அவருக்கு குரு ஆசான் அதனால குருமூர்த்தி வந்து விடுதலை புலிகளை அவதூறாக பேசுகிறாரு கை கட்டி வெடிக்க பார்க்குற பெரியார் அவதூறு பண்ண நாங்கள் வந்து நின்ட்டோம்ல நாங்கள் நிற்கிறோம்ல அப்போ பிரபாகரனை விடுதலை புலிகளை படுத்து என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள் போய் கேட்டுருக்கணும்ல நீங்கள் அங்கே கேட்கல விடுதலை புலிகளாக முக்கியம் கிடையாது விடுதலை புலி அவமான அவமானப்படுத்துறாங்க அதை பற்றி கவலை கிடையாது அதுதான் அவருக்கு சீமான தேவை வேற ஒன்றும் கிடையாது